இந்த ரமதானுடைய மாதத்தில் நாம் செய்ய வேண்டிய, பேண வேண்டிய மிக முக்கியமான அமல்களிலே ஒன்று குர்ஆனோடு நம்முடைய தொடர்பை அதிகப்படுத்துவது. இன்ஷா அல்லாஹ் அதை பற்றிய சில ஹதீசுகளை, சில விளக்கங்களை இந்த குத்துபாவிலே பார்ப்போம். அல்லாஹ்வின் அடியார்களே, ஒரு முஸ்லிமுக்கு அல்லாஹுடைய வேதத்தோடு எந்த அளவு ஆழமான, விசாலமான, அதிகமான தொடர்பு இருக்க வேண்டும் என்பது சொல்லித் தெரிய வேண்டிய ஒரு விஷயம் அல்ல. அல்லாஹுவை விட்டு அடியான் ஒருபோதும் பிரிய முடியாது. அல்லாஹுவுடைய நினைவிலிருந்து அடியான் ஒருபோதும் பிரிய முடியாது. அதுபோன்றுதான் அல்லாஹுடைய கலாமாகிய, அல்லாஹுடைய பேச்சாகிய இந்த குர்ஆனிலிருந்தும் முஸ்லிம் ஒருபோதும் அவன் வெளியேறிவிட முடியாது. அவனுடைய தொடர்பை இந்த குர்ஆனிலிருந்து அவன் ஒருபோதும் துண்டித்து விட முடியாது. அல்லாஹ் பாதுகாப்பானாக. நம்மிலே மறதியானவர்கள், அதுபோன்று அலட்சியம் செய்பவர்கள் இருக்கலாம். அல்லாஹுடைய பேரருள், அல்லாஹுடைய மாபெரும் கருணை இந்த குர்ஆனுடைய தொடர்பை தொழுகையின் மூலமாக நம் மீது அல்லாஹு தஆலா ஃபர்லாக ஆக்கிவிட்டான். ஒரு முஸ்லிம் அவன் தொழுகைக்கு வெளியிலும் குர்ஆனை ஓத வேண்டும். அதனுடைய அர்த்தங்களை, பொருள்களை, கருத்துக்களை, விளக்கங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் வேலைகளின் காரணமாக அல்லது அலட்சியத்தின் காரணமாக தொழுகைக்கு வெளியிலே அவனுக்கு குர்ஆனுடைய தொடர்பு சற்று குறைந்து விடலாம். குர்ஆனிலிருந்து அவன் கொஞ்சம் தூரமாகி விடலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு முஸ்லிமுக்கு அவன் குர்ஆனிலிருந்து அவன் தொடர்பற்றவனாக ஆகிவிடக் கூடாது என்ற அந்த ஒரு ஞானத்தின் அடிப்படையில் அவனுடைய 5 நேர தொழுகைகள் ஒவ்வொன்றிலும் நிலையிலே குர்ஆன் ஓதுவதை அல்லாஹ் ஃபர்லாக்கி விட்டான். குறைந்தபட்சம் அந்த சூரத்துல் ஃபாத்திஹாவையாவது அவன் ஓதி தனக்கு அல்லாஹுடன் உள்ள தொடர்பை, இந்த குர்ஆனோடு உள்ள தொடர்பை அவன் புதுப்பித்துக் கொண்டே இருக்க வேண்டும். தொழுகையில் அவன் ஓதக்கூடிய அந்த சூரா அவனுக்கு அல்லாஹுவை நினைவூட்டி குர்ஆனை நினைவூட்டிக் கொண்டே இருக்க வேண்டும். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று புகழும் போது அகிலங்களை எல்லாம் படைத்து பரிபாலிக்கின்ற அல்லாஹுவிற்கே எல்லா புகழும் என்று கூறும்போது அந்த அடியான் முற்றிலுமாக எனக்கு என்னுடைய ரப்பாகிய என்னை படைத்து என்னை பரிபாலிக்கக்கூடிய, என்னை நிர்வகிக்கக்கூடிய, என் மீது ஆட்சி செலுத்தக்கூடிய, என் காரியங்களை என்னை விட அதிகம் அறிந்த, எனக்கு என்னை விட அதிகம் நன்மையை நாடக்கூடிய, எனக்கு என் மீது உலக மக்களை விடவெல்லாம் கருணை காட்டக்கூடிய, பாசம் காட்டக்கூடிய என்னுடைய ரப்பு எனக்கு இருக்கும் போது, அந்த ரப்புடைய தொடர்பில் நான் இருக்கும் போது நான் எதை பற்றி ஏன் கவலைப்பட வேண்டும் என்று அந்த ரப்பின் மீது அவனுக்கு அன்பு, ஆதரவு, அந்த ரப்பின் மீது அப்படியே சாய்ந்து விடுதல், தவக்குல். அத்தகைய தொடர்பை அந்த சூரத்துல் ஃபாத்திஹா கொடுக்கின்ற அதே நேரத்தில் அல்லாஹ்வின் அடியார்களே, அடுத்து அவன் ஓதுகிறானே, இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம், இறைவா எங்களை நேரான சரியான பாதையிலே வழிநடத்து என்று. அந்த நேரான பாதை, அந்த சரியான பாதை, அந்த வழி நடத்துதல் என்பது அல்லாஹுவின் புறத்திலிருந்து அடியானுக்கு குர்ஆனை கொண்டு கொடுக்கப்படுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டு அது கொடுக்கப்படுகிறது. ஆகவே அல்லாஹ்விடத்தில் ஒரு அடியான், நன்கு கவனியுங்கள், அல்லாஹ்விடத்தில் ஒரு அடியான் இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம், யா அல்லாஹ் எங்களை நேரான பாதையில் வழிநடத்து, அதில் எங்களை உறுதியாக இருக்கவை, இறுதி மூச்சு வரை எங்களை அதிலே தரிபடுத்தி வை என்று கேட்ட துஆ உண்மையாக இருந்தால், மனதோடு அர்த்தம் புரிந்து அவன் கேட்டிருப்பானே ஆனால் கண்டிப்பாக அடுத்து ஹுதல்லில் முத்தகீன், ஹுதல் லின்னாஸ், இன்ன ஹாதல் குர்ஆன யஹ்தி லில்லதி ஹிய அக்வம், உங்களது நேர்வழிக்காக இந்த குர்ஆன் இறக்கப்பட்டது. தக்வா உள்ளவர்களுக்கு இந்த குர்ஆன் நேர்வழி காட்டும், சத்திய பாதைக்கு இந்த குர்ஆன் மட்டும்தான் வழிகாட்டும், உங்களை நேர்வழிப்படுத்தும், இந்த குர்ஆன் உங்களை பண்படுத்தும், உங்களை மாற்றும் என்று அல்லாஹ் கூறியிருக்கிறானே. உடனடியாக அந்த முஸ்லிம் தன்னை அல் குர்ஆனோடு இணைத்துக் கொள்வான், அல் குர்ஆனோடு பிணைத்துக் கொள்வான், அதை தனது நெஞ்சோடு அணைத்துக் கொள்வான், காலையிலும் மாலையிலும் அதை ஓதுவான், அதனுடைய பொருளை உணர்வான். அல்லாஹ் கேட்பது போல, அலம் யஅனி லில்லதீன ஆமனு அன் தக்ஷா குலூபுஹும் லிதிக்ரில்லாஹ், அல்லாஹ்வுடைய வேதத்திற்கு முன்னால் அல்லாஹ்வுடைய வேதத்திற்கு முன்னால் அதை ஓதும் போது மூமின்களுடைய உள்ளம், மூமின்களுடைய அந்த ரோமங்கள், உடல் சிலிர்ப்பதற்கு இன்னும் நேரம் வரவில்லையா? சகோதரர்களே, எத்தகைய ஒரு கேள்வியை அல்லாஹ் கேட்கிறான். இறக்கப்பட்ட இந்த குர்ஆன், லவ் அன்சல்னா ஹாதல் குர்ஆன் அலா ஜபலில் லரஅய்தஹு காஷிஅன் முத்தஸத்திஅன் மின் கஷ்யத்தில்லாஹ். இந்த குர்ஆனை மலையின் மீது நாம் இறக்கி இருந்தால், அல்லாஹ் அக்பர், சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் எத்தகைய உதாரணத்தை நமக்கு உணர்த்துகிறான். ஏன் உங்கள் உள்ளங்கள் இறுகிவிட்டன? சும்மா கசத்து குலூபுக்கும், அல்லாஹ் சொல்கிறான், உங்களது உள்ளங்கள் கடினமாகிவிட்டன, இறுகிவிட்டன. ஃபஹிய கல் ஹிஜாரா, கல்லை போன்றல்லவா இந்த உள்ளம் இருக்கிறது. சகோதரர்களே, அப்படிப்பட்ட தீயவர்களின், கேடுகட்டவர்களின், நாசமானவர்களின், துர்பாக்கியவான்களின் உள்ளமாக நமது உள்ளம் மாறிவிடக் கூடாது. ஒரு மலையின் மீது இறக்கி இருந்தாலே அந்த மலைக்கு பயம் வந்திருக்கும். லரஐதஹு காஷியன், நடுங்கி இருக்கும். முத்தசத்தியன், வெடித்து தெரித்திருக்கும் அல்லாஹ்வின் பயத்தால், மின் ஹஷ்யத்தில்லா, அல்லாஹ்வுடைய பயத்தால். சகோதரர்களே, ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையில் குர்ஆனை ஓதுவார்கள், தொழுகைக்கு வெளியில் ஓதுவார்கள். கண்ணியத்திற்குரிய சஹாபாக்கள் தொழுகையில் குர்ஆனை ஓதுவார்கள், தொழுகைக்கு வெளியில் ஓதுவார்கள். எப்போதெல்லாம் அவர்களுக்கு ஓய்வு கிடைக்குமோ, நேரம் கிடைக்குமோ, தங்களது உலக வேலைகளை விட்டு அவர்கள் ஒதுங்குவார்களோ, தங்களது குடும்பத்தார்களுக்கு மத்தியிலே அந்த குர்ஆனை ஓதுவார்கள், தங்களுடைய பயணங்களிலே அந்த குர்ஆனை ஓதுவார்கள். அந்த குர்ஆன் அவர்களை விட்டு பிரியாமல் இருக்கும். இன்று சகோதரர்களே, நாமும் குர்ஆனை விட்டு பிரிந்து, அல்லாஹ் பாதுகாப்பானாக, குர்ஆன் நம்மை விட்டு பிரிந்திருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு அழகிய அறிவுரை கூறினார்கள். நீங்கள் நற்செய்தி பெற்றுக் கொள்ளுங்கள், நீங்கள் நற்செய்தி பெற்றுக் கொள்ளுங்கள், நீங்கள் வணக்கத்திற்குரிய இறைவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, அல்லாஹ்வுடைய தூதர் நான் என்று நீங்கள் சாட்சி கூறவில்லையா? அப்போது சஹாபாக்கள் சொன்னார்கள், ஆம் அல்லாஹ்வின் தூதரே. சொன்னார்கள் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த குர்ஆன் இது ஒரு கயிறாகும், இது ஒரு காரணியாகும், இதனுடைய ஒரு பகுதி அல்லாஹ்வின் கையிலே இருக்கிறது, இன்னொரு பகுதி உங்களது கையிலே இருக்கிறது. இந்த குர்ஆனை பற்றி உறுதியாக பிடித்துக் கொள்ளுங்கள். ஃபஇன்னக்கும் லன் ததில்லு, ஒருபோதும் நீங்கள் வழி தவற மாட்டீர்கள். வலன் தஹ்லிகு பஅதஹு அபதா, இதற்கு பிறகு ஒருபோதும் நீங்கள் நாசமாக மாட்டீர்கள். சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எவ்வளவு அழகாக சொல்கிறான். இன்னல்லதீன யத்லூன கிதாபல்லாஹ் வ அகாமுஸ் ஸலாஹ் வ அன்ஃபகு மிம்மா ரஸக்னாஹும் சிர்ரன் வ அலானியா உலாயிக யர்ஜூன திஜாரத்தன் லன் தபூர். யார் அல்லாஹ்வின் வேதத்தை காலை மாலை இரவு பகல் என்று ஓதுவார்களோ, தொழுகையை நிலைநிறுத்துவார்களோ, நாம் அவர்களுக்கு கொடுத்த செல்வத்திலிருந்து அவர்கள் ரகசியமாகவும் வெளிப்படையாகவும் தான தர்மங்கள் செய்வார்களோ. மூன்று அமல்களை அல்லாஹ் சொல்கிறான். அதிலே முதலாவது அமலாக அல்லாஹுடைய குர்ஆனை ஓதுவதை அல்லாஹ் சொல்கிறான். இப்படி செய்தால் அவர்கள் அழியாத நஷ்டமடையாத வியாபாரத்தை அல்லாஹ்விடத்திலே அவர்கள் ஆதரவு வைக்கிறார்கள். எப்பேற்பட்ட நற்பாக்கியம் சகோதரர்களை, இந்த குர்ஆன் அல்லாஹ்விடமிருந்து நேரடியாக பரக்கத்து செய்யப்பட்டது. அல்லாஹு தஆலா தன்னுடைய பரக்கத்துகளுடைய ஒரு மிக நிறைவானதை இந்த குர்ஆனிலே நமக்கு இறக்கி வைத்திருக்கிறான். ஆகவேதான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த குர்ஆனை பற்றி கூறும்போது, யார் குர்ஆனை ஓதுகிறார்களோ, கற்றுக்கொள்கிறார்களோ, பிறருக்கு கற்றுக் கொடுக்கின்றார்களோ, அவர்கள் தான் இந்த உம்மத்திலேயே சிறந்தவர்கள் என்று சொன்னார்கள். சகோதரர்களே, அதற்காக எல்லோரும் மக்தப் மதரசாக்கள் நடத்த வேண்டும், அங்கே உஸ்தாதாக செல்ல வேண்டும் என்பது மட்டும் அர்த்தமல்ல. அது அர்த்தமல்ல. யாருக்கு முடியுமோ அது மிகப்பெரிய வாய்ப்பு. ஏன் நீங்கள் உங்களது மனைவிக்கு குர்ஆனை கற்றுக் கொடுக்க கூடாதா? ஏன் நீங்கள் உங்களுடைய இளைய சகோதரர்களுக்கு, மூத்த சகோதரர்களுக்கு அல்லாஹ்வுடைய குர்ஆனை கற்றுக் கொடுக்க கூடாதா? ஏன் உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் குர்ஆனை கற்றுக் கொடுக்க கூடாதா? யாருக்கு குர்ஆனை கற்றுக் கொடுத்தாலும் சரி, குர்ஆனை கற்றுக்கொண்டு அவர் குர்ஆனை கற்றுக் கொடுத்தால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய இந்த பரக்கத்துக்கு சாட்சி சொன்னார்கள், அவர்கள் தான் இந்த உம்மத்திலேயே சிறந்தவர்கள் என்று. உங்களோடு வேலை செய்பவர்களுக்கு கற்றுக் கொடுக்கலாம், உங்களோடு பயணத்திலே நண்பர்களாக இருப்பவர்களுக்கு கற்றுக் கொடுக்கலாம். குர்ஆனோடு எப்படி வேண்டுமானாலும் நம்முடைய அழகிய தொடர்பை உருவாக்கிக் கொள்ளலாம். அந்த குர்ஆனுடைய மகத்துவம், அந்த குர்ஆனுடைய கண்ணியம் நமக்கு இருக்குமே ஆனால். சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகிய சிறப்பை சொன்னார்கள். இந்த குர்ஆன் இதை நாம் ஓத ஆரம்பித்து விட்டாலே நன்மைகள் மனித எண்ணிக்கையால் கணக்கிட முடியாத அளவுக்கு அல்லாஹ்விடத்திலே பதியப்படுகிறது.
ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் அல்லாஹ்வுடைய வேதத்தில் ஒரு எழுத்தை ஓதுவாரோ, மன் கரஅ ஹர்ஃபன் மின் கிதாபில்லாஹ் ஃபலஹு பிஹி ஹஸனத்துன், அவருக்கு அதன் மூலமாக ஒரு ஹசனா, ஒரு நன்மை எழுதப்படுகிறது. அந்த ஒரு நன்மை அது போன்ற 10 நன்மைகளாக ஆக்கப்படுகிறது. வல் ஹஸனத்து பிஅஷ்ரி அம்சாலிஹா சொன்னார்கள். பிறகு ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அலிஃப் லாம் மீம் என்பதை நான் ஒரு எழுத்து என்று கூற மாட்டேன், மாறாக அதிலே அலிஃப் என்ற ஒரு எழுத்து இருக்கிறது, லாம் என்ற ஒரு எழுத்து இருக்கிறது, மீம் என்ற ஒரு எழுத்து இருக்கிறது. 3 எழுத்துக்களை ஓதி 30 நன்மைகளை சம்பாதிக்கிறோம் என்றால் சகோதரர்களே, எவ்வளவு பெரிய பாக்கியம்! நன்மையினுடைய பொக்கிஷங்களாக இந்த குர்ஆன் இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேலும் சொன்னார்கள், அல்லாஹுக்கு விசேஷமானவர்களாக ஆக வேண்டும் என்று, அல்லாஹ்விற்கு மிகவும் நெருக்கமான அல்லாஹ்வுடைய சொந்தக்காரர்களாக ஆக வேண்டும் என்று யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்குமோ அவர்களுக்கு ரசூலுல்லாஹ்வுடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நற்செய்தியை பாருங்கள். இன்ன லில்லாஹி அஹ்லீன மினன் நாஸ், மக்களில் அல்லாஹுவிற்கென்று சொந்தமானவர்கள், அல்லாஹ்வுக்கென்று நெருக்கமான உறவினர்கள் இருக்கிறார்கள். காலு யா ரசூலல்லாஹ் மன்ஹும், சஹாபாக்கள் உடனே கேட்கிறார்கள், அத்தகையவர்கள் யார் அல்லாஹ்வின் தூதரே? சொன்னார்கள் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், காலஹும் அஹ்லுல் குர்ஆன் அஹ்லுல்லாஹி வ காஸத்து, அவர்கள் யார்? குர்ஆனோடு தொடர்புடையவர்கள், குர்ஆனுடையவர்கள். அதை ஓதுவார்கள், ஓதுவார்கள், குர்ஆன் அவர்களை விட்டு பிரியாது. காலை மாலை இரவு பகல் என்று ஏன் தங்களுடைய பணியிடங்களிலும் கூட அந்த குர்ஆனுடைய தொடர்புடையவர்கள் இருப்பார்கள். சகோதரர்களே, ஹஜ்ஜுக்கு சென்றவர்களுக்கு தெரியும், அங்கே இமிகிரேஷனை கடந்து செல்லும் பொழுது அங்கே இமிகிரேஷனில் இருக்கக்கூடிய ஆபீசர்களுடைய பெரும்பாலானவர்களுடைய அந்த கவுண்டரிலே பக்கத்திலே குர்ஆன் இருக்கும். சிறிது தாமதமாகிவிட்டால், அந்த சிஸ்டம் சிறிது டவுனாக இருந்து தாமதமாகிவிட்டால் அந்த ஆபீசர் உடனே குர்ஆனை திறந்து வைத்து ஓதுவார். இத்தகைய நன்மக்களை அங்கே பார்த்திருக்கிறோம். குர்ஆனை புரிந்தவர்கள் பெரும்பாலான இடங்களிலே அந்த குர்ஆனுடைய தொடர்பை அங்கே பசுமையாக பார்க்க முடியும். ஹரமைனுக்கு அந்த நாடுகளுக்கு சென்றவர்களுக்கு தெரியும், அங்கே மஸ்ஜிதிற்கு முன்கூட்டி வருவார்கள். வந்தவர்கள் சுன்னத்து தொழுது விட்டால், தஹிய்யத்துல் மஸ்ஜித் தொழுது விட்டால் உடனே குர்ஆனுடைய ரேக்கை நோக்கி செல்வார்கள், குர்ஆனை எடுத்து ஓத ஆரம்பித்து விடுவார்கள். இந்த பழக்கம் நம்முடைய முன்னோர்களிடத்திலும் இங்கும் இருந்தது. ஆனால் இப்போது அது நம்மை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மறைந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் பாதுகாப்பானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, இப்படி குர்ஆனுடைய சிறப்பு மிக ஏராளம் இருக்கிறது. குறிப்பாக நாளை மறுமையிலே யார் இந்த குர்ஆனோடு தொடர்புடையவர்களாக இருந்து குர்ஆனை ஓதி மரணம் செய்தார்களோ அவர்களை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸிலே கூறும்போது, குர்ஆன் உடையவருக்கு சொல்லப்படும் இக்ரா, குர்ஆனை ஓது, வர்த்தகி, அந்த சொர்க்க பதவிகளிலே உயர்ந்து கொண்டே செல், வரத்தில் கமா குன்த துரத்திலு ஃபித் துன்யா, உலகத்தில் எப்படி அழகாக நிறுத்தி நிறுத்தி நிதானமாக இந்த குர்ஆனை ஓதினாயோ அப்படி சொர்க்கத்திலே நீ இந்த குர்ஆனை ஓதி உயர்ந்து கொண்டே செல். ஃபஇன்ன மன்சிலத்தக இன்த ஆகிரி ஆயத்தின் தக்ரஉஹா, உன்னுடைய தங்குமிடம் எங்கே என்றால் இறுதியாக இறை வசனத்தை எங்கே நீ முடிப்பாயோ அங்கே உன்னுடைய தங்குமிடம் இருக்கும். அந்த அளவு உன்னுடைய தரஜா உயர்ந்து கொண்டே போகும் என்று மலக்குகள் அவர்களுக்கு சொல்வார்கள். அல்லாஹ்வின் அடியார்களே, குறிப்பாக இந்த ரமதானுடைய மாதத்திலே யார் இதற்கு முன்பு குர்ஆன் ஓத தெரியாதவர்களாக இருந்தார்களோ அவர்கள் மஸ்ஜிதிற்கு வந்து குர்ஆனை ஓத கற்றுக்கொள்ளுங்கள். குர்ஆனோடு யார் பலவீன தொடர்புடையவர்களாக இருந்தார்களோ அந்த தொடர்பை பலப்படுத்திக் கொள்ளுங்கள். யாருக்கு உச்சரிப்புகள் தஜ்வீது சட்டங்கள் தெரியவில்லையோ இந்த ரமதானில் கிடைக்கக்கூடிய ஓய்வை குர்ஆனை திருத்தமாக ஓதுவதற்குண்டான வாய்ப்பாக ஆக்கிக் கொள்ளுங்கள். யாருக்கு அதிகம் ஓதுவதற்குண்டான அந்த திறமை இருக்கிறதோ குர்ஆனை அதிகம் அதிகம் ஓதி இந்த ரமதான் குர்ஆனுடைய மாதம் என்று நம்முடைய சலப்புகள் சொன்னார்களே, அதற்கேற்ப இந்த மாதத்தை நாம் ஆக்கிக் கொள்வோம். அல்லாஹுடைய தூதரை இந்த மாதத்திலே ஜிப்ரீலோடு குர்ஆனை ஓதி பகிர்ந்து கொண்டார்கள் என்றால் சகோதரர்களே, நாம் எந்த அளவுக்கு இந்த மாதத்திலே குர்ஆனை ஓதுவதற்கும் குர்ஆன் ஓதுவதை கேட்பதற்கும் அதனுடைய அர்த்தங்களை வழிகாட்டல்களை படிப்பதற்கும் தேவை உள்ளவர்களாக இருக்கிறோம் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரமதானை குர்ஆனோடு நம்முடைய தொடர்பை புதுப்பித்துக் கொள்வதற்கும் அதிகப்படுத்திக் கொள்வதற்கும் காரணமாக ஆக்கி அருள்வானாக. அல்லாஹுடைய குர்ஆனை கொண்டு நேர்வழி பெற்ற நன்மக்களில் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில் குர்ஆன் யாருக்கு சாதகமாக சாட்சி சொல்லுமோ, யாருக்கு ஆதரவாக சாட்சி சொல்லுமோ, அத்தகைய நல்லவர்களில் என்னையும் உங்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. அஸ்தக்ஃபிருல்லாஹல் அஸீம் லீ வலக்கும் ஃபஸ்தக்ஃபிரூஹு. பாரக்கல்லாஹு லீ வலக்கும் ஃபில் குர்ஆனில் அஸீம் வ நஃபஅனி வ இய்யாக்கும் பில் ஆயாத்தி வத்திக்ரில் ஹக்கீம்.